எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். நாம் இந்த குடியரசு தின விழா, 77வது குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறோம். சார், நம்மளுடைய அழைப்புக்கு எப்போதுமே நம்மளுடைய கவுன்சிலர் ஐயாவாக இருக்கட்டும், மேடமாக இருக்கட்டும், நம்ம சார் திவாகர் சாராக இருக்கட்டும், நான் போய் கேட்ட உடனே உடனே எல்லா நம்மளோட குறைகளை நிவர்த்தி செய்வாங்க. கூப்பிட்ட உடனே வந்துடுவாங்க. எத்தனையோ மழைக்காலங்களில் வந்து நம்மெல்லாம் இருக்கும்போது முட்டளவு தண்ணியில் கூட வந்து பார்த்துருக்காங்க. கால்வாயை வந்து நமக்கு உடனே சரி பண்ணி கொடுத்துருக்கார்கள். வந்து இந்த தடவை நமக்கு இது அவ்வளோ தூரத்துக்கு மழை அவ்வளோ பெய்யலைனால நமக்கு கொஞ்சம் வந்துருக்கு. பட் அவங்களுக்கு இந்த தடவை ஃபண்ட்ஸு ஏதோ அலாட்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டாங்கன்னா நமக்கு இந்த கால்வாய் இதெல்லாம் வந்து நேராக போயிடும். நமக்கு இனிமேல் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எப்போதுமே டிசம்பர் மாதம்னா நம்ம மக்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அது வந்து இந்த வருடம் வந்து 2026 வருடம் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுகிறார்கள் அவர்கள். நம்ம என்ன குறைகள், எந்த குறையாக இருந்தாலும் சரி, உடனே ஃபோன் பண்ணால் சார் உடனே ஃபோன் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து சார் அசோசியேஷன் சார்பாக உங்களுக்கு ரொம்ப மிக்க நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வந்து சார் இப்போ உடனே எஸ் சார் நான் வரேன், நான் முதல் ப்ரோக்ராமே நீங்கள் வச்சேன், நான் உங்கள் ப்ரோக்ராம் உங்கள் காலனிக்கு வந்து பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துண்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा, हमारा सारे जहां से।
அடுத்தது நம்ம எப்போவுமே நம்ம சார் பெரியவன் சார் வந்து அவர் எல்லா நிகழ்ச்சியிலும் அவர் நம்ம தெருவில் இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமை. அதனால் அவருக்கு மரியாதை அவர் தமிழ்நாடு ஸ்கவுட்லேயும் அவர் பெரிய தலைவர், எஜுகேஷன் மினிஸ்டர் தலைவர், உப தலைவர்.
வண்ணம் பல வண்ணம், நம் எண்ணம் ஒன்றல்லோ. பறவைகள் பலவன்றோ, வானம் ஒன்றன்றோ. தேகம் பலவாகும், நம் ரத்தம் ஒன்றல்லோ. பாஷைகள் பலவன்றோ, தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா. வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம். சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய